கோபத்தை அடக்கி வைக்கிறேன் அப்படிங்கிறது மிக தவறான அணுகுமுறை. ஏன்னா கோபத்தை நீங்கள் அடக்கி வைக்கிறது அப்படிங்கிறது அது மிக மிக ரொம்ப டேஞ்சரானது. அது வெடிக்கிறப்ப எரிமலை மாதிரி வெடிக்கும். அதனால் கோபத்தை அடக்கி வைக்காதீங்க. வர்ற கோபத்தை நீங்கள் வெளிக்காட்டலாம், தப்பு கிடையாது. ஆனால் அடக்கி வைக்கிறதுக்கு பதிலாக அந்த கோபமே வராமல் இருக்க என்ன பண்ணணும்னு பாருங்க. அதுதான் ரூட் காஸ்ல வந்து சால்வ் பண்ணுற பிரச்சனை. நீங்கள் மேலே ஓட்டமாக நான் கோவப்படாமல் இருக்கிறேன், கோவம் வரப்போ ஏதோ ஒன்று பண்ணுறேன்னா அது சால்வ் ஆகாது. அதுக்கு என்ன பண்ணணும்? கோபப்படாமல் இருக்கிறதுக்கு ஒரே வழி என்னென்னா, எந்த சூழ்நிலையில உங்களுக்கு கோபம் வருது, அந்த கோபத்துக்கான காரணம் என்ன, அந்த சூழ்நிலை உங்கள் கண்ட்ரோல் இருக்குதுன்னா அந்த சூழ்நிலையை சரிப்படுத்துங்க. உதாரணத்துக்கு பஸ்ஸு லேட்டாக போகிறீங்க, பஸ்ஸை விட்டுட்டீங்க, கோவம் வருது. அடுத்த நாள் 10 நிமிஷம் முன்னாடி போயிட்டுருங்க, கோவம் வராது. ஒருவேளை நீங்கள் கரெக்டான டயத்துக்கு போனீங்க, பஸ்ஸில் ஏற்றிங்க, பஸ்ஸு பஞ்சர் ஆயிடுச்சு, இது உங்கள் கண்ட்ரோல் இல்லை, விட்டுருங்க. அந்த இடத்த அதை அப்படியே ஏற்றுக்கணும். ஆஃபீஸ்க்கு லேட்டாக போகிறீங்க, ஒரு பிரச்சனை ஆகுது, சத்தம் போடுறாங்க, ஏற்றுக்கோங்க, ஒன்றுமே பண்ண முடியாது, it's not in hand. அதுக்கு பதிலாக கோவப்பட்டு மட்டும் அந்த பிரச்சனை மாறப்போகுதா? பண்ணாதீங்க. கோபத்தை அற